ஐ மீன் இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் ஐ மீன் இங்கே இருக்கிறவங்களுக்கு நல்லா ப்ரெசென்ட் பண்ணும்போது நீங்கள் வெளியில் போய் அதை அந்த ஆர்வத்தை மற்றவங்களுக்கு தூண்டி அவங்களும் வரணும்னு தான் எங்களோட நிகழ்வை வந்து ஒரு ஃபார்மேட்டாக எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கோம். முதல்ல எப்பவும் போல் தமிழ் தாய் வாழ்த்தோடு ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பரிந்துரை, ஒரு புத்தக பரிந்துரை. படித்தவங்கலேருந்து யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த புத்தகம் நல்லா இருக்குது, இதோட ஆசிரியர் இது அப்படின்னு சொல்லி ஒரு புத்தக அறிமுகம் மாதிரின்னு வச்சுக்கலாம்.
கதை தான் வாழ்விலே ஒரு முறை. நம்ம நண்பர்களோட ஒரு ஒரு விடுமுறை நாட்களில் நம்ம எப்படி விளையாண்டுருக்கோமோ, அவங்களோட எப்படி நேரத்தை கழித்திருக்கோமோ, அதை எனக்கு அப்படியே கண் முன்னாடியே கொண்டு வந்ததா. ஒரு பெரிய பையன் இருக்கான், அவன் பேர் ராமமூர்த்தி. ஒரு ரொம்ப சிறு பையன், அவன் பேர் சுந்து. ராமமூர்த்தி அவன் நண்பர்களோட விளையாடுறதுக்காக வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கான். சுந்து வந்து நான் வரணும் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா குழந்தைய கூட்டிகிட்டு போய் பத்திரமா பார்த்துக்கோ, உனக்கு மட்டும்தான் வெளியே போய் விளையாடணும்னு ஆசை இருக்காதா, குழந்தைக்கும் அந்த ஆசை தானே இருக்கும். ஸோ குழந்தையும் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் விளையாடு அப்படின்றாங்க. வெளியே போய் விளையாடலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்க வந்து இவங்களை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. இவன் வரல அப்படின்னா, ராமமூர்த்தி வரலன்னா அவங்க விட்டுட்டு விளையாட போகிற மாதிரி. அறை காலியாக இருக்குது. அந்த காலியான அறைக்கு கூட்டிகிட்டு போய் சுந்துவை சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நீ என் கூட வெளியே வரேன்னு சொல்லக்கூடாது, இனிமேல் நீ வீட்டிலேயே இரு அப்படின்னு. நேரம் ஆகிவிட்டது. கடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெருக்கள் இருக்க கடைகள் எல்லாமே திறந்துகிட்டே இருக்காங்க. ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது தெருவில். கல்யாணமும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காலி பெட்டி தரையில் இருக்குது, ஒரு சாதாரண பாக்ஸ். அந்த பாக்ஸை வந்து ரெண்டு பேரும் தட்டி விளையாண்டு, இல்லை இல்லை தாத்தா நாங்கள் ரெண்டு பேரும் தட்டின மாதிரி தெரியல, இதை தட்டினது வந்து ராமமூர்த்தி தான். ராமமூர்த்தி வந்து ஸ்கூலில் வந்து அவனுக்கு வந்து நீலக்காது அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி அடிக்கிறதுக்காக ஓடுறான். ஓடிக்கிட்டே இருக்கும்போது ராமமூர்த்தியை ரெண்டு ரவுண்டு துரத்திட்டு ராமமூர்த்தியை திருப்பி அடிக்கிறான். ரெண்டு பேரும் சிறிதளவு சண்டை போட்டு ஸ்கூலை பார்க்குறாங்க. ஸ்கூலை பார்த்தோன்னா கல்யாணம் சொல்கிறான், விடுமுறை வந்து நாளை வரைக்கும் விடுமுறை இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை நாளை வரைக்கும்லாம் விடுமுறை இல்லை, விடுமுறை இன்றோடு முடிந்து விட்டது, நாளையிலேருந்து நமக்கு எல்லாருக்கும் பள்ளிக்கூடம், பார்க் பெஞ்சுங்கள்லாம் வந்து நிழலில் கிடைத்து விட்டது, இனி சாம்ராஜ்யத்தை தவிடுபடி செய்து விடுவேன் ஹஹஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியை விளையாட்டு பொருளாக வந்து கருதி அதை அந்த சீப்பை வந்து ஒரு ஓலைச்சுவடியாக நினச்சி அது ஒரு கிண்டலாக வந்து சொல்லுவாங்க. கத்தி சட்டை போடலாம், வேப்பங்குச்சியை பிச்சுட்டு நம்ம விளையாடலாம், டபுள் ஸ்வாட் ஃபைட் பண்ணலாம் வாங்க அப்படின்னு. ராமமூர்த்திக்கு தலையில் அடிபட்டுருது. அடிபட்டுட்டோன்னே ராமமூர்த்தி கொஞ்சம் ஜெகநாத வாத்தியார் கேட்குறாரு, என்னடா இந்த மொட்டை வெயிலில் இப்படி நடந்து போய் சொன்னா வெங்காய பறிச்சு அந்த மார்க்கெல்லாம் ஒன்றும் எனக்கு என்ன ஞாபகம் இல்லை, நாளைக்கு வா சொல்கிறேன்ட்டு. இல்லை இல்லை சேகர் வந்து இல்லை இல்லை சார் எனக்கு வந்து இப்போ மார்க் சொல்லுங்கள், எனக்கு மார்க் தெரிஞ்சுக்கணும் போல இருக்குது அப்படின்னு. 30 மார்க்கடா வரான். அவர் உடனே இல்லை இல்லை நில்றா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு சொல்கிறாரு, டேய் வாத்தியாருக்கு வீடு வேணும்னு சொல்லாத, எல்லாரும் வந்து வேணாம் வேணாம் நான் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் சாப்பிட்ற பழக்கம் இருக்கா அவங்களுக்கு? கஷ்டப்பட்டுட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சவுண்டு சொல்கிறாங்க, ஊஹும் வேண்டாம் எனக்கு பிடிக்காதுன்னு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு. ராமமூர்த்தி என் கூட அவன் வரலையே, இல்லை சுந்து உன் கூட தானே காலையில் வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்துவை காணவில்லை. சுந்துவை காணன உடனே தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைக்காரர் வந்து ராமமூர்த்தி போய் கேட்குறான், சுந்துவை வந்து சுந்துவா தெரியாது அப்படின்றாங்க.
நீ என்ன சொல்ற அப்படின்னு பஸ் ஸ்டாப்ல போய் பார்க்கறான். பஸ் ஸ்டாப்ல போய் சுற்றி பார்க்கறான், அங்கே எங்கேயாச்சும் இருப்பானா சுந்தரேசன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுந்தரேசன் வந்து அந்த இடத்துல வரான். வீட்டுக்கிட்ட வந்தானா அவங்க சுந்தரேசனோட அம்மா, சுந்தரேசனோட அக்கா, அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா, பக்கத்து வீட்டு மாமா எல்லாரும் சேர்ந்து சுந்தரேசனை வந்து பார்த்துக்காம விட்டு போயிட்டான். அதனால தான் வந்து சுந்தரேசன் காணாம போயிட்டான் அப்படின்னு சொல்றான். வெள்ளி இதனால ஜுவல்ஸ்னால அலங்கரிச்சிருக்காங்க. அவருக்கு வந்து நிறைய பூக்கள், விதவிதமான பூக்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. ராமமூர்த்தி நீதான் என்ன சுந்தரேசனை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எப்படி இருக்கு அப்படின்னா, இதை கூட்டிட்டு போனவர் வந்து சுந்துவை கூட்டிட்டு போனவருக்கு வந்து ஒரு மீசை இருக்கும், ஒரு பயங்கரமான ஒரு ஹனுமான் தான் காப்பாற்ற முடியும், ஹனுமாரே எனது சுந்தரேசனை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போனால் சுந்தரேசன் குதிரை மேலே ஒரு பில்லோ எடுத்துட்டு அந்த தலானி மேலே ஏறி உட்காந்து குதிரை சவாரி செஞ்சுட்டு இருக்கான். அவனை பார்த்தா இவன் வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது அவனுக்கு. அவன் பார்த்து சிரித்து அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அது முடிக்கிறதுக்கே கொஞ்சம் சிறிது நேரம் ஆகிவிட்டது.
இந்தியாவில் இருக்கிற அப்பா அம்மாக்கள் என்னன்னா, குழந்தை கீழே விழுந்தாவோ இல்லை குழந்தை காணாம போய் கிடைச்சாலோ முதல்ல எப்படி இருக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் சாப்பிட்டா அப்படின்பாங்க. அந்த ட்விஸ்ட் எதிர்பார்த்தேன் நான்.
Example for Ashokamitran writing. Ashokamitran ஒரு ஒரு கடந்த முறையும் நான் சொன்னது தான், ஒரு ஒரு எழுத்தாளருக்கும் ஒரு ஒரு பாணி இருக்கும். அசோகமித்திரனோட பாணி என்ன அப்படின்னா, உங்களோட தினசரி வாழ்வு, நீங்கள் எதிர்பார்க்குற ட்விஸ்ட் டர்ன்ஸ் எதுவுமே இருக்காது. தினசரி வாழ்வை ஒரு கேமரா கொண்டு பதிவு செய்தால் உங்களுக்கு என்ன இருக்குமோ அதுதான்.
கதையாக பேச நம்பவே முடியாது. ஏன்னா ஒரு கதையை படிச்சுட்டு அதை அப்படியே சொல்றதுமே பெரிய எல்லாருக்கும் ஒவ்வொரு பாணியை எழுதுவாங்க. சில எழுத்தாளர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும், அந்த நோக்கத்தை வெளிப்படுத்துவாங்க. இப்ப இந்த கதையில பார்த்தா அவருக்கு பெரிய நோக்கம் ஒண்ணுமே இல்லை. ஒரு கிராமத்து வாழ்க்கையை அன்றாடம் நடக்கிற சம்பவங்களை அப்படியே தொகுத்து அப்படியே விடுறாரு.